Hi hello welcome to Anbagam Waterplants. இன்றைக்கி வந்து ஒரு சேல் வீடியோ தாங்க. ரொம்ப நாள் ஆச்சு சேல் போட்டு. இன்றைக்கி வந்து லேடி பிங்லே அப்படின்ற ஒரு பவுல் வெரைட்டியோட டியூபர் தான் அவைலபிளாக இருக்குது. இது வந்து ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் லிட்டர் பிடிக்கிற மாதிரி ஒரு மீடியம் சைஸில் வச்சாலே உங்களுக்கு நிறையா பூ கொடுக்குங்க. ட்ராபிக்கல் தான். வச்சு ஒரு தேர்ட்டி டேஸ்க்குள்ளேயே வந்து உங்களுக்கு பட்டு வரும். மண்ணும் தண்ணியும் உங்களோட வெயில், உங்கள் ஏரியாவில் இருக்க வெயிலை பொறுத்து கண்டிப்பாக அது வந்து பட்டு கொடுக்குங்க. கொஞ்சம் அடாப்ட் ஆக கொஞ்சம் லேட் ஆச்சுனாலும் கூட கண்டிப்பாக பட்டு வைக்கிற வெரைட்டிங்க. நிறையா பேர் கேட்குற வெரைட்டி. கை கடக்கமாக சின்னதாக ஒரு தாமரைப்பூ. இதனோட ஃப்ளவர் பிக் கூட ஆட் பண்ணிடுறேன். இது பாருங்கள் எவ்வளோ க்ரோயிங் டிப்ஸ் இருக்குன்னு. இதில் மேக்ஸிமம் சைஸே டியூபர் இவ்வளோ தாங்க வரும் பவுல் வெரைட்டிங்கிறதுனால. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா two hundred plus C C price சைஸெல்லாம் இதிலேயே பார்த்துக்கோங்க. அடுத்ததும் பாருங்கள், இதில் க்ரோயிங் டிப்ஸ் தான் ஜாஸ்தி வரும். டியூபர் சைஸ் வந்து சின்னதாக தாங்க இருக்கும். இதை நீங்கள் தண்ணியில் போட்டுட்டு இன்னும் கூட நல்லா ரூட்டெல்லாம் ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் நட்டு வைங்க. டேரெக்டாக ஃப்ரெஷ் டியூபரை நட நடாதீங்க. இதுலேயும் பாருங்கள், இதுவும் டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசி. இது பாருங்கள், இதுலேயே எவ்வளோ இருக்குன்னு. ஃப்ரெஷ் டியூபர் நட்டால் அது வந்து சீக்கிரம் அழுகி போக வாய்ப்பு இருக்குங்க. அதில் இது வந்து பார்த்திங்கன்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சிசிங்க. ஸோ ஃப்ரெஷ் டியூபரை தண்ணியில் போட்டு வச்சுட்டு நல்லா வெயிலில் வச்சுடுங்க. ரெண்டு மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணியை மாற்றிட்டு ரூட் ஃபார்ம் ஆனதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பிளான் பண்ணுங்கள். இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ க்ரோயிங் டிப்ஸ் இருக்குதுன்னு. இதுவும் two hundred plus C C. One seventy ஃபைவ்ல இப்போ ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாமே வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. இப்போ எடுத்து வைக்கிறது எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக ஹார்வெஸ்ட் பண்ணதுங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு கால் பண்ண வேண்டாம், டேரெக்டாக வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். டியூபர் வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிவிட்டு ஜிபே வழியாக உங்கள் பேமெண்ட்டு கொரியர் சார்ஜோட பண்ணி எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புனா உங்கள் டியூபரை நான் புக் பண்ணி வச்சுருவேன். அதே மாதிரி என்னைக்கு அனுப்புகிறேன் அதெல்லாமே வந்து நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக சொல்லிடுவேன். உங்களோட அட்ரஸ் டீட்டெயில்ஸு, பின்கோடு, ரெண்டு ஃபோன் நம்பரு, டோர் நம்பர் எல்லாமே நான் அதில் வாங்கிக்கிறேங்க. இதுலேயும் பாருங்கள் எவ்வளோ க்ரோயிங் டிப்ஸ் இருக்குது அப்படின்னு. இதுவும் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் சிசிங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒன் செவன்ட்டி ஃபைவ் ப்ளஸ் சிசிங்க. ஒன் செவன்ட்டி ஃபைவ்ல ரெண்டு இருக்குது, டூ ஹண்ட்ரடில் ஆறு இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கிட்டேயுமே இந்த பவுல் வெரைட்டி இருக்காதுங்க. ஒரு சில பேர் தான் வச்சுருப்பாங்க. ஸோ உங்களுக்காக இன்றைக்கி இந்த சேல் கொண்டு வந்திருக்கேன். தம்மோ லக்ஷ்மி மாதிரி நல்லா ஹைட் ஹைட்டான லீவ்ஸ் வராமல் கொஞ்சம் சின்ன லீவ்ஸாக ஹைட் ஜாஸ்தி இல்லாமல் நிறையா பேர் கேட்டாங்க என்கிட்ட. அவங்களுக்காகவே இந்த சேல் இருக்குங்க. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப்புக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
அதே மாதிரி டியூபர் உங்களோட டியூபர் பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட டியூபர் பிக்கை நான் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணிடுவேங்க. வாட்ஸ்அப் வழியாக சென்ட் பண்ணிடுவேன். அதே மாதிரி பாட்டிங் மிக்ஸ் ரேஷியோ எப்படி பிளான் பண்ணணும், அதுக்கப்புறம் பிளான் பண்ணதுக்கப்புறமேட்டு ஏதாவது உங்களுக்கு டவுட்டுனா உங்களோட வாய்ஸ் மெசேஜ் வழியாக எனக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். எப்போ எந்த டவுட்னாலும் கண்டிப்பாக நீங்கள் என்ன கேட்கலாம். ஃபுல்லாகவே கைடன்ஸ் இருக்குங்க. மற்ற செல்லர்ஸ் எல்லாம் எப்படின்னு தெரியல, கண்டிப்பாக நம்மக்கிட்ட எந்த நேரத்தில் டவுட்டுனாலுமே ஒரு வாய்ஸ் மெசேஜ் போட்டால் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேங்க. இதனோட ஃப்ளவர் ரொம்ப அழகாக இருக்குங்க. பிங்க் ஷேடு ஃப்ளவர் பார்த்தாலே தெரியும். கை கடக்கமாக குட்டியாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க மேலே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இன்னும் கூட கொஞ்சம் வெரைட்டி இருக்குங்க. அதை நான் அடுத்த சேல் வீடியோவில் போடுறேன். அதை வந்து இந்த வீக்கெண்ட்குள்ளே நான் அந்த சேல் வீடியோ போட்டுருவேங்க. வேணுங்கிறவங்க அதையும் பார்த்துட்டு வேணும்னா சொல்லுங்கள். இது வந்து இந்த வீக்கெண்ட்குள்ளே நான் உங்களுக்கு போட்டுருவேன். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி.